Hi friends, welcome to R K Family Vlogs. இந்த வீடியோ அம்மாங்க ஊர் லாஸ்ட் நாள் திருவிழா அன்னைக்கு எடுத்தது. அக்காங்களோட எவ்வளோ ஜாலியாக இருந்தேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ விளாகை கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ வியாழக்கிழமை எடுத்தது, திருவிழாவோட மூணாவது நாள். இன்றைக்கி சாமி தூக்கி கரகம் விடும்போது மஞ்சள் தண்ணிலாம் விளையாடுவாங்க. அதனால் மகிழினி காலையில் எந்திரிச்சோடனே உட்காந்து நான் மாமா மேலெல்லாம் தண்ணி ஊற்றுவனே ஊற்றிடுவனே அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா. அவள் பர்த்டே அன்னைக்கு நாங்கள் யாரும் வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. சரி பாப்பா இன்றைக்கி கேக் வாங்கி கட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டால், கேக் கட் பண்ணுறதுக்கு புது ட்ரெஸ் இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறா. உங்கள் மகிழினி கிட்ஸ் வேர்லேருந்து எடுக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்கிறா.
எங்களுக்கு தருவியா மேங்கோ? சரி இருக்கா, இப்ப தோட்டத்துல மேங்கோ இருக்கா, போலாமா? வண்டியில தான் போக முடியுமா? நடந்து போக முடியாதா? வா ஜாலியா.
மேங்கோ தோட்டம். ஏய், மேங்கோ தோட்டம் எங்களுக்கு,
நீயும் உங்க அண்ணனும் வீட்டை வச்சுக்கோங்க.
தோட்டத்தை நாங்க வச்சுக்கிறோம்.
வச்சுக்கவா? ஏ போ. சரி வேணாம் வேணாம், நீயே வச்சுக்கோ. ஏ அது எங்க அப்பா அதுடியே.
ஏய், எங்க தாத்தா சம்பாரிச்சதுடி.
ஏ எங்க தாத்தா அதுடி?
ஏய், அது எங்க தாத்தா சம்பாரிச்சது.
ஏ எங்க அது?
ஆ?
இன்றைக்கி ஃபுல்லாகவே வேண்டுதல் வச்சுருந்தவங்க அவங்க என்ன வேஷம் போடுறதா வேண்டுதல் வச்சுருந்தாங்களோ அந்த வேஷம் போட்டு வீடு வீடாக போய் காசு கலெக்ட் பண்ணி அந்த காசை வந்து கோயில் உண்டியலில் போடுவாங்க. மகிழினி அவர் கெட்ட பார்த்ததுமே பயந்துட்டா.
இப்போ வருவீல்ல?
சைக்கிள் என்னடா இப்ப வாங்கின சைக்கிளா?
மாமா மாமா எந்திரி மாமா, எந்திரி மாமா, எந்திரி மாமா, ஓடு மாமா, ஓடு மாமா, ஓடு மாமா. கரண்ட் கம்பி தான்.
இன்றைக்கி ஆக்சுவலாக சாமி தூக்கும் போது மஞ்சள் தண்ணி விளையாடுவாங்க. நாங்கள் வந்து காலையிலேயே ஆரம்பிச்சிட்டோம். ஏதோ விளையாண்டுட்டு இருக்கும்போது லைட்டாக தண்ணி தெளித்து விட்டதுக்கு நான் வந்து பக்கெட்டோடு ஊற்றுறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருந்தேன். நாங்கள் விளையாடுறோன்னு தெரியாமல் மகிழினி அவங்க அம்மாவை துரத்துறேன்னு அழுக ஆரம்பிச்சிட்டா.
தேவையா இது? ஐயோ, மகிழினிய காணோம்.
நான் இங்க இருக்கு.
இங்க இருக்கா? டிக்கில அடைச்சாச்சு.
இப்ப தோட்டத்தை கூட்டிட்டு போய் தொட்டில முக்க போறோம்.
அழுது ஊர.
கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்துட்டு அப்படியே வாங்க தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். ஒரு காரில் இத்தனை பேர் ஏறி வந்தோம்.
முன்னாடி போகாத, யானை வரும். இங்க பாரு, இதெல்லாம் யானை சாணி தான்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஓடையில் நடந்து வர்றதுக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். ரெண்டு சைடுமே வந்து நல்லா புதர் மாதிரி இருக்கும். இப்போ வண்டி அடிக்கடி போயிட்டு வர்றதுனால ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது.
எங்க பழுத்துருச்சா? அணில் கடிச்சிருக்கான்னு பாரு.
இல்ல இல்ல, அணில்லாம் கடிக்கல.
ஏய் சூப்பர், புடுங்க.
தம்பி சுதன் வா சாமி. ரெண்டு எட்டு எட்டு எட்டு
எட்டு. அதுக்கு தான் நான் உன்னை வளர்த்தியா பெற்றிருக்கிறது.
அப்பாடா.
எப்பாடா, எவ்வளோ வளர்த்தியா இருக்கான் பாரு.
பாத்தீங்களா மீனா, மரத்திலே பழுத்த பழம்.
நான் இங்கே ஒன்று இருந்துச்சுடி. நான் இங்கே ஒன்று இருக்கு பாரு.
வா போமா. கிச்சா உங்க தோட்டம் எங்க இருக்கு?
ம்
கிச்சா உங்க தோட்டம் உனக்கு எல்லாம் தெரியும். கிச்சா உங்க தோட்டம்.
சரி, குள்ள மாமாட குள்ள அறுத்துருவாரு.
ஏய் மாமா ரமேஷ்.
தோட்டத்துக்கு போய் மாங்காய் பறித்து அப்படியே அந்த மரத்து நிழலில் உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டில் அம்மா குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்திருந்தோம். குழம்பு ரெடி ஆகிருக்கும், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம்.
பத்து கிலோ இழைக்கணுமா பாண்டி? ஆல்ரெடி இழைச்சிட்டடி.
இப்பயே பத்து கிலோ இலக்குங்க.
ட்ரெஸ் எல்லாம் கொட கொடான்னு இருக்கு.
எல்லா ஜாக்கெட்டுமே லூசா இருக்குது. அதே
ஏய் குழம்பு ஊற்றி குடுறி. ஆத்து ஆத்தி குடு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அன்ன சாவடியா? காவடியா?
காலையில் ஒருத்தர் மேலே ஃபுல்லாக நீலத்தை பூசிட்டு பாம்பு வேஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். இவங்க வந்து அன்னக்காவடி அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு காவடி மாதிரி ரெடி பண்ணி முன்னாடி சட்டியில் வந்து சாதம், பின்னாடி சட்டியில் வந்து குழம்பு அந்த மாதிரி கலெக்ட் பண்ணிட்டுருந்தாங்க. நான்வெஜ் வேண்டாம், வெஜ்ஜு தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சோம். சுதனும் தாரணியும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக சாம்பார் வச்சது அவங்க வந்தோடனே அம்மா எடுத்து போட்டாங்க.
சோறு சாப்பிடலையா? எங்க டாடி சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஜோடி பொருத்தம் சூப்பர்.
மதியம் லஞ்சை முடிச்சுட்டு எல்லாருமே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இன்னொரு கோயிலில் அபிஷேகம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். எப்போவும் அம்மாவுங்க ஊரில் ரெண்டு கோயில் திருவிழா ஒன்றா தான் பண்ணுவாங்க. மகிழினி பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க போகும்போது நான், அக்கா ரெண்டு பேர், மீனா நாலு பேருமே ஒரே மாதிரி சேரீ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். இந்த கலர் பிடிச்சிருந்தது. அக்கா ரெண்டு பேரும் டார்க் கலரில் எடுத்தாங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் லைட் கலரில் எடுத்தோம். அந்த கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணிவிட்டு வந்த கொஞ்ச நேரத்துலேயே எல்லசாமி கோயிலுக்கு பொங்கல் மாவிளக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து பொங்கல் மாவிளக்கு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எல்லார் வீட்டில் இருந்தும் பொங்கல் மாவிளக்கு எடுத்துகிட்டு கோயில் முன்னாடி ஆஜராகிட்டு கோயிலில் இருந்து வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து தான் போவாங்க. இந்த மாதிரி எல்லோரும் ஒன்றா சேர்ந்து போகும்போது நல்லா ஜாலியாக இருக்கும். போயிட்டு ரிட்டன் வரும்போது தான் இன்னுமே ஜாலியாக இருக்கும். போகிற வரைக்கும் எல்லோரும் அமைதியாக இருப்பாங்க. போய் சாமி கும்பிட்டு ரிட்டன் வரும்போது பொங்க பானையில் இருக்க பொங்கல் எடுத்து ஒவ்வொருத்தருக்காக ஊட்டி விட்டுக்கிட்டே வருவாங்க, விளாண்டுக்கிட்டே வர வருவாங்க. ரோட்டில் நடக்கிறனால யாருக்கும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ரெண்டு ரெண்டு பேராக போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ரெண்டு ரெண்டு பேராக போங்க, சேர்ந்து போங்க, சேர்ந்து போங்க அப்படின்னு. நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களை மிரட்டுற மாதிரியே மிரட்டிக்கிட்டே வருவாங்க. இருந்தாலும் அவங்க அங்கிட்டு போனதுக்கப்புறம் நாலு பேர் சேர்ந்து நடப்போம். கோயிலுக்கு போகும்போது கூட சொல்கிறத கொஞ்சம் கேட்பாங்க. ரிட்டன் வரும்போது யார் சொல்கிறதையும் கேட்கவே மாட்டாங்க, கும்பலாக தான் வருவாங்க. மொதல் நாள் சின்ன பானையில் பொங்க வச்சுருந்தாங்க, பத்தலை அப்படின்றனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெரிய பானையில் பொங்கல் வச்சுருந்தாங்க. அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே கை வலிச்சிருச்சு. நான் கொஞ்சம் நேரம், அக்கா கொஞ்சம் நேரம், மோனி கொஞ்சம் நேரம், தாரணி கொஞ்சம் நேரம்னு மாற்றி மாற்றி தூக்கிட்டு வந்தோம். மீனா அவங்க அம்மானாலையும் இவ்வளோ தூரம் நடக்க முடியாது அப்படின்றனால அத்தையோட பொங்க பானை, மாவிளக்கு தட்டு அப்படின்னு அது ரெண்டு, ஸோ நாளையும் மாற்றி மாற்றி தூக்கிட்டு வந்தோம். எல்லசாமிக்கு பொங்கல் மாவிளக்கெலாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு எட்டரைக்கு மேலே தான் வந்து சாமி தூக்கி கரகம் விட போவாங்க. மோஸ்ட்லி நிறைய ஊரில் ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ளே சாமி தூக்கி கரகம் விட்டு முடிச்சிருவாங்க. ஆனால் அம்மாங்க ஊரில் மட்டும் எட்டரைக்கு மேலே தான் வந்து சாமி தூக்கி கரகம் விடவே ஆரம்பிப்பாங்க. ஸோ எட்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆகிடும். அம்மாங்க ஊரில் எப்போவும் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. போன வருஷம் கும்பாபிஷேகம் பண்ணனால இன்னும் அடுத்த மூணு வருஷத்துக்கு தொடர்ந்து
திருவிழா இருக்கும். நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி கும்மி அடிக்கிற பழக்கம்லாம் வந்து பெருசாக இல்லை. கும்மி அடிப்பாங்க, பெரியவங்களாம் சேர்ந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் மட்டும் அடிப்பாங்க. இப்போ வந்து ஸ்கூல் பிள்ளைங்க காலேஜ் பிள்ளைங்க எல்லாமே வந்து நல்லா கும்மி அடித்து பழகியிருக்காங்க. நிறைய விஷயங்கள்லாம் அப்பைக்கும் இப்பைக்கும் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணி பார்க்குற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. கண்மணி என்ன வாமா கும்மி அடிக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. அம்மாவுக்கு கால் வலிக்குதுடா, அம்மா நாளெல்லாம் முடியாது, நீ வேணும்னா போ அப்படின்னு சொன்னேன். அவள் போய் அடிக்க ஆரம்பிச்சிட்டா. பிள்ளைங்க எங்கிட்ட கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா பசங்க அந்த சைடு வந்து அவங்க நல்லா வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கிட்டு கொஞ்சம் நேரம் அங்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படின்னு நாங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணோம். சாமி தூக்கும் போது மஞ்சள் தண்ணி வந்து ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் கொண்டு வர சொல்லி தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து எல்லோரும் மேலே ஊற்றி விளையாண்டு அதுக்கப்புறமா சாமி தூக்கி பின்னாடியே வந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போவாங்க. என் கையில் ஃபோன் இருந்தால் கண்டிப்பாக யாராவது என் மேலே தண்ணி ஊற்றி ஃபோனை நனச்சிருவாங்க அப்படின்றனால மாமா கையில் ஃபோனை கொடுத்துட்டேன். மாமாவுமே கொஞ்ச நேரத்துக்கு ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா சாமி தூக்கிட்டு போகும்போது ஒரு வீட்டு மாடியில் நின்று இந்த இந்த கிளிப்பை எடுத்து கொடுத்தாரு எனக்கு. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கண்டிப்பாக நனச்சிருவாங்க அப்படின்றனால ஃபோனை கொண்டு போய் நான் வீட்டில் வச்சுட்டு வந்து தான் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் நான் சாமி கூட நடந்து போனேன். ஏன்னா இந்த கோயிலேருந்து சாமியை தூக்கிட்டு வருவாங்க, அந்த கோயிலில் இருந்தும் சேம் டைமில் சாமி தூக்கிட்டு வந்து மூணு சாமியும் ஒரு இடத்துல சந்திச்சுப்பாங்க. சந்தித்து மூணு பேருமே அப்படியே லைட்டாக பேசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அது வரைக்கும் மட்டும் நான் இருந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் வலிக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நான் கிளம்புனனால அக்காவுங்களுமே வந்து கூட கிளம்பி வந்துட்டாங்க. இதுக்கே நைட்டு பத்து மணி ஆயிடுச்சு. நான் மாமாட்ட ஃபோனை கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் மஞ்சள் தண்ணி ஊற்றி வந்து நல்லா விளாண்டுட்டு இருந்தேன். மஞ்சளை கரைச்சி ஊற்றுறதுக்கு லேட்டாயிரும் அப்படின்றனால பச்சை தண்ணியை மோந்து மோந்து ஊற்றிட்டு இருந்தோம். எல்லார் வீட்லேயுமே வெளியே வந்து ட்ரம்மு குழாயெல்லாம் இருந்தது. பிடிச்சி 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 ஊற்றிக்கிட்டே இருந்தோம். நல்லா ஜாலியாக இருக்கும். மூணு சாமியும் ஒன்று சேர்றதை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அக்காவங்களும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. பாண்டி அக்கா மட்டும் இருந்துட்டு காலையில் போவாங்க. நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு பத்தே முக்காலுக்கு மேலே ஆயிடுச்சு. அடுத்த நாள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்றனால நைட்டு லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். அதே மாதிரி டீச்சர் அக்காவும் கிளம்பிட்டாங்க. இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. ஃபைவ் தேர்ட்டிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டேன். எந்திரிக்க முடியல, இருந்தாலும் பரவாயில்ல எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சிட்டேன். சாதம் வச்சு சாம்பார் செஞ்சுருந்தேன். காய்க்கு வந்து புடலங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். பிள்ளைங்களுக்கு ஆம்லேட்டும் போட்டு வச்சுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து பிள்ளைங்க வந்து என்னை கத்த விடாமல் டக்குன்னு சாப்பிட்டு கிளம்புனாங்க. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.